போட்டாங்க?
ஐயோ யாரம்மா வெங்காயம் போட்டாங்க?
அது சைட் டிஷ்.
ஆத்தாவுக்கு சளி பிடிச்சின்னு மூணு நாளா தலை தோசை பாவி.
தலை தோசைமா? இது நான் புது தோசைமா?
உன் வெங்காயம் போட்டா கூட பரவாயில்ல, பச்சை மிளகாய் கீரி கீரி ஆறாம ஆத்தாவுக்கு மூணு நாளா பேதி ஆகுது.
இல்ல
ஐயோ பழகா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட இந்த கூழை நிறுத்திடணும்.
என்னோட ஏம்மா
அப்புறம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆத்தாவுக்கு நீ எத்தனை மணிக்கு சாப்பிட்ற? காலைல ஆறு மணிக்கு.
காலைல ஆறு மணிக்கு அம்மா.
நீ பாலகன், நீ ஆறு மணிக்கு சாப்பிட்ற, ஆத்தாக்காக நான் பன்னெண்டு மணிக்கு சாப்பிடணுமா?
அம்மா உனக்கு எத்தனை மணிக்கு வேணும் சாப்பிடுமா?
அதுவும் கறி மீன் துணு போட்டு புஷ்டு வந்து ஆத்தால கூழ் ஊத்துறீங்களா?
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
செய்யாத செஞ்சேம்மா.
ஊற வாரிடுங்க பாலகா.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாத அம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்மைக்கு உண்மை, பொய்னா பொய்.
பொய்.
ஆத்தாளுக்கு லிஸ்ட் எழுதிக்க.
ஏ
பிரியாணி ஒரு புல்லு, காரம் ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, ஆம்லெட் ஒரு புல்லு, ஆப்பாயில் ஒரு புல்லு, சிக்கன் ரைஸ் சிக்கன் ரைஸ் பீவா எல்லாத்தையும் எனக்கு ஆத்தாக்கு படிச்சா தான் ஏறுவேன்.
ஏம்மா கூழ் வேணாமா?
இல்லை ஆத்தாக்கு மலை ஏற போந்தா கூழ் வேணாம்.
அம்மா கூழ் வேணாமா? ஆ
எப்படி ஆத்தாக்கு இனிமேல்
ஆத்தா இத்தனை ஃபுல்லாக சாப்பிடும்.
இனிமேல் ஆ ஆப்பிள் திராட்சை சாத்துக்குடி.
என்னென்ன பயன் தெரியுமா? அஞ்சு கிலோ ஆப்பிள், ஆறு கிலோ திராட்சை, ஏழு கிலோ சாத்துக்கொடி, இதெல்லாம் என் வீட்டுக்கு வந்து சேரணும்.
ஏம்மா வெங்காயம் வேணாமா?
வெங்காயம் வேணாம், சளி பிடிச்சிக்கோ. பழகா, நான் மலை ஏறணும், சீக்கிரம் கேள்.
ஆ
ஐயோ அம்மா
மலை மலை ஏறணும், போய் ஏணி ஏற்றணும். ஏணி
அம்மா ஏன்
பயங்குறா, சீக்கிரம்.
வாரவா அப்பா தானே வந்துச்சு பேர். ஐயோ ஏய் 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 இருப்பா இருப்பா.
வரம்போ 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 பிய வர வண்டி வருது.
ஏய் ஏய் போதும் பைத்திச்சு. டவுலு கட்டுறது கேப் போட்டா தானே. ஐயோ ஐயோ நெக்ஸ்ட் அதிரி பாஸ்.
ஏய் ஆசை மந்திரி, புத்தி மந்திரி, தத்துவ மந்திரி.
அச்சோ அச்சோ நெக்ஸ்ட் ஒன்னுத்துரா.
மகாராஜா மகாராஜா வணக்கம். வணக்கம். பேரும் புகழும் பெற்ற பேராசிரியர் அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன்னு கேட்டாக்கா எங்களை எல்லாரையும் அடிச்சேன், செருப்பால கூட அடிக்கிறீங்க.
யார்
நான் என்ன சொல்றேன், எல்லாரையும் அடிச்சேன். திண்டிவனத்துல இருந்து நான் நாலு பேர் வந்தா அங்கேயே அடிச்சுட்டேன்.
ஏன் செஞ்சின்னு சொன்னா வெக்கமாக்குதா? செஞ்சின்னு சொன்னா வெக்கமாக்குதா? காலா போய் திண்டிவனம் எங்கிட்டு, செஞ்சி எங்க இருக்கு? உங்களை ரெண்டு மணி வந்து உட்கார கூடாது, மணி காலைல உட்கார வச்சு.
மாமா மாமா மாமா
ஓ
ஓ சொல்றேன், எல்லாரையும் அடிச்சிரு. இந்த மாதிரி சிரிக்காதுதான் சொல்லுங்க.
யா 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 எல்லாரும் அடிச்சேன் அடிச்சேன்.
குடிச்சா எனக்கு பிடிக்கல. எல்லாரும் அடிச்சு மத்தாளக்கார பையனை அடிச்சியா?
ஆட்டோ கொய்யா. ஏய் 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 மாட்டிக்கினாரு ஒருத்தரு. ஏய் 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 ஓ எஸ்கேப்.
ஆசை மந்திரி, சைலன்ஸ் சைலன்ஸ். ஆசை மந்திரி, புத்தி மந்திரி, தத்துவ மந்திரி, ஒரே ஒரு மந்திரி கோபத்தால இரண்டு அடி அடித்து ஐயா
மகாராஜா, மாமூலி எங்க பாப்பா உங்களுக்கு?
வாங்கணும்.
ஆ, மகாராஜா சொன்னீங்க.
கோபத்தால் தமிழ டேய் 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 சிரிக்குமோ சிரிக்கணும் கவனிதாண்டா. எப்படா பின்னால் உனக்கு கேட்கும்?
இப்பதானே மகாராஜா சொன்னீங்க.
டேய் பின்னாடி பின்னாடி கண்ணு போடுங்க. ஆசைக்கு அன்புக்கு நிறைந்த ஒரே ஒரு மனைவி, இரண்டு அடி அடித்தேன். மந்திரி எங்க போனான்னு தெரியல. போயிட்டு மந்திரி மகாராஜா கூப்பிட்டான்னு கூட்ட போடா
எஸ் எஸ் கேட்கறதுக்கா
போடா வேகமா போடா.
மந்திரி தூங்கிட்டாரு. Costume change.
மகாராஜா உங்களை அழைப்பு தெரிவித்தார்.
மகாராஜா அதை பத்தி.
ஏங்க உள்ள நினைச்சா?
அது இப்ப பேர் சீனா. ஒன்னு ரெண்டு மூணு போ. ஏய் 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 அதுக்கு மேல வேணாம். எப்படியா போட்ட பாடி பில்டர் பா இவரு. என்னடா ப்ரூஸ்லி ஸ்டெப்லாம் போடுற. ஏய் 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 ஏய்
தாயே சாமி குமார் அப்பா, இன்னைக்கு ஒரு நாள் காப்பாத்தினா ஆத்தா, நாளைக்கு ஐம்பது பைசா கல்புரம் வாங்கி உன் காலை இல்லையா?
ம் ஆயா பேசுற மாதிரியே பேசுறியப்பா.
நான் சாமி கும்பிட போறேன்.
அத்தா உனக்கு சூத்துல பேண்டே நிக்கல முதல்ல. என்னடா உனக்கு?
ப்ரோ my சூத்து ப்ரோ.
இப்ப பேசு.
தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
ஏய் எடு இத கூப்பிடு.
ஓ இது சாமி கும்பிட போறேன். அது யாரு?
யாரு?
அவர் அடிக்க கூடாதுன்னா நான் சொல்ற மாதிரியே கூப்பிடுவேன், அடிக்க மாட்டாரு.
ஆமாங்க. சரி மாத்திர நீ இருக்கிற வரைக்கும் உங்க அத்தை எனக்கு பயமே கிடையாது.
ம்
சொல்லுங்க.
கை ரெண்டு கை மேல தூக்கு, நான் சொன்ன மாதிரி கூப்பிடு, தழுவு.
தூக்கணுமா? ஏய் ஏய் பா, அவன அவன கை கொஞ்சம்
நான் கூப்பிடுறேன்.
ஏய் சோலி முடிஞ்சு.
கூப்பிட்டியா?
ஒரு தேவையா பையா?
எடு எடு.
ஏய் இல்ல பாடியா. அம்மா மூஞ்ச பாவாடை அப்பா அப்போ சாமி கும்பிடுறா.
என்னடா
ஆ கும்பிட்றியா?
ஆ ஆ கும்பிடுறேங்க.
கூப்பிடுற வரையும் கூப்பிடணும்.
ஆ ஆ
ரெண்டு கை மேல தூக்கு.
ஆ
அம்மா புளியரம்மா தாயே.
அம்மா புளியாரம்மா தாயே. புளியாரம்மா ஏஜா தாயே.
அப்ப பாரு யாருடா?
எக்ஸசைஸ் பண்றேன் யார் தெரியுமா?
யாரு
மத்தனை யாருன்னு தெரியாம பேசுங்கிறேன்.
யாரு?
டபிள்யூ டபிள்யூ யாருக்கு டபிள்யூ டபிள்யூ தெரியுமா?
வேணாம் பிலிப்ஸு.
உம்மால அண்டா டேகர
அண்டர்டேக்கரா?
ரோமன் ரைஸ் குத்தனா உம்மால சேர்வா மூஞ்சில வந்துடும்.
ஒண்ணு. ஏய் தண்டனை சொன்னா பண்ணுகிற தலைவரா டவுலத்து கட்டு.
எறாத எங்க?
பாவாடே தாவணி.
ஏய் எடி
அடி.
எடித
போட பாடு.
பாட்டு பாடு.
ஆ பேன் சிப்பே.
ரெண்டு.
ஆண்டவன் இரண்டோ.
இரு போய் அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டின்னு வர போய் போயிட்டு.
ஏன் கேட்டு நான் நான் கம்மு நாட்டு வேலை பார்த்து இருப்பேன். என்னை கூட்டின்னு வந்து அந்த கூத்து அடிக்கிறீங்க.
ஏய் ஏய், இது என்ன வேலை செஞ்சிருப்ப வீட்டுல இருந்தா?
ஆ நைட்டு ஃபுல்லாக கூத்தாடுறேன்.
ஆடுற
காலைல எடுத்துக்குவேன் என் வண்டியை, ராயல் புல்லட்டு
வண்டி எடுத்துருவேன். டேய் சே
என்னதா
ராயல் புல்லட்டு.
ஆ என்ன வியாபாரம் நைனா?
என் வியாபாரத்துக்கு கிளம்பிடுவேன். ஆ பேன் சீப்பே லவர் பெயிண்ட் சாந்துப்பட்டு மைப்பட்டு கண்ணாடி இருகுலி நூறு ரூபா சிக்கமணி நூறு ரூபா பத்து ரூபா சிக்கமணி பத்து ரூபா.
புல்லட் வச்சுன்னு ஃபேன்சி வியாபாரமா?